பிள்ளையே, யார் யார் எல்லாம் இந்த பதிவினை கேட்கிறார்களோ அவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்க போகிறேன். அதனால் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக அப்படியே முழுவதுமாக கேட்க வேண்டும். ஆனால் மூன்று நிபந்தனைகள் இருக்கிறது. இந்த மூன்று நிபந்தனைகளை கடைபிடித்துதான் இந்த பதிவினை கேட்க வேண்டும். அப்படி நீ கேட்டுவிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் மரண வலிகளோடு, மனதில் பல சுமைகளோடு, பல கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் மன குமுறல்களோடும் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். எனக்கு தீர்வு கிடைக்காதா? என்னுடைய தீராத பிரச்சனைக்கும் தீராத கஷ்டத்திற்கும் எவ்வேற்பட்ட விஷயங்களெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொரு தருணமும் உண்ணாமலும் உறங்காமலும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். உன் கவலை என்ன? உன் கஷ்டம் என்ன? ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் எதற்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைத்தையும் சொல்லி புரிய வைத்து இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை உனக்கு அருள்பாலிக்கவும் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கவும் சில சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பதை தெரியப்படுத்தி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வேண்டுதலை நடத்தி உன் கண்ணில் சந்தோஷத்தை பார்க்க இந்த அருள்வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவானது முழுமையாக கேட்டால்தான் உனக்கு உன்னுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். உன் வேண்டுதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும். ஆனால் அவநம்பிக்கையாக இருப்பவர்கள் இந்த பதிவினை கேட்க வேண்டாம். என் மீது எப்படி என் தங்க பிள்ளையே இந்த வரம் தரும் வாராகி தாயின் மீது யார் யார் எல்லாம் நான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்துவேன் என்று யார் யார் எல்லாம் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும் கேட்டால் போதும் இந்த பதிவை. மற்றவர்கள் இது எல்லாம் எங்கே நடக்க போகிறது என்று என்னை கேலி கிண்டல் செய்பவர்களெல்லாம் இந்த பதிவினை கேட்க வேண்டாம். ஆம் என் தங்க பிள்ளையே, நான் அதிசயத்தை நிகழ்த்துபவள். எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்துபவள். ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான கண்ணீருக்குண்டான கவலைக்குண்டான அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்து தெரிய வைத்து சில மனிதர்கள், அதுவும் உனக்கு துரோகம் செய்யும் மனிதர்கள், சில கயவர்கள் உன்னிடம் வாங்கி தின்று நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்பவர்கள் எல்லாம் விரட்டி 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 அடித்து உனக்குண்டான நல்லவையை எவருமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை, நீ கண்ணீரோடு நிற்கதியாக நிற்கிறாய் அல்லவா, அதையெல்லாம் சரி செய்து உனக்குண்டான நல்லவையெல்லாம் நடப்பதற்காக தான் இப்பொழுது உன் முகன் முன்னே உனக்கு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன், காட்சிகளை அளித்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, ஏன் மனம் குமுறுகிறாய்? துரோகம் நடந்து விட்டதா? ஏமாற்றம் நடந்து விட்டதா? ஒவ்வொரு நேரமும் நல்லவை செய்கிறாய். மற்றவர்களுக்கு உன்னிடம் இல்லை என்றாலும் பல விஷயங்களை ரத்தம் சிந்தி வேர்வை துளியென வடியுவதற்கு ஒவ்வொரு நேரமும் ரத்தத்தை சிந்தி சிந்தி இவர்கள் நம் வாழ்க்கையை பார்த்து கொள்வார்கள், இவர் நம் வாழ்க்கையை மிகப்பெரிய சந்தோஷத்திற்கான மாற்றத்தை கொடுப்பார்கள், இவர்தான் நாள் உலகம், இவர்கள்தான் உயிர், இவர்தான் நம் வாழ்க்கையை காப்பாற்றுவார் என்று எவரெல்லாம் உலகமாக நம்பினாயோ அவர்களே உனக்கு உபத்திரத்தை செய்து உதவி செய்யாமல் உன்னை அடுத்தவர்கள் முன்னால் அவமானப்படுத்தி நிர்கதியாக நிற்க வைத்து விட்டார்கள் என் தங்க பிள்ளையை. ஆனால் என் தங்க பிள்ளைக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று ஒண்ணுமே புரியாமல் நிர்கதியாக கண்ணீர் வடிக்கிறது. நல்லது செய்தது தவறா? தர்மம் செய்தது தவறா? இவர்கள்தான் நம் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட விஷயமெல்லாம் வாக்குகளை கொடுத்தார்களே, நான் உன்னை அன்பாய் பார்த்திருப்பேன், ஆதரவாக கொடுப்பேன், உனக்கு எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுப்பேன் என்று. ஆனால் இப்பொழுது ஏதோ ஒரு சாரணத்தை சொல்லி இப்படி என்னை பொய்யான விஷயத்தை சொல்லி இவ்வளவு நாட்களாக என் வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டார்களே, இது நீதியா, நியாயமா? எனக்கு எங்குதான் நீதி கிடைக்கும், எங்குதான் நியாயம் கிடைக்கும்? எனக்கு என் வாழ்க்கையையும் என்னையும் பார்த்தாலே பிடிக்கவில்லையே. ஒவ்வொரு நேரமும் இப்பேற்பட்ட மனக்குமுறல்களோடு இப்படி வலிகளை சுமந்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமா வரம் தரும் வாராகி தாயே என்று என் தங்க பிள்ளை மனம் குமுறி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மனம் குமுறாதே. இந்த வரம் தரும் வாராகி தாயின் அன்னை நீ குமுறல்களாய் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீர் என்ற கடலில் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து நீ உதவி செய்தவர்கள், உன் கையால் உப்பு தின்னவர்கள், இவர்களெல்லாம் கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் பல அடிகளை நான் கொடுக்க போகிறேன். பதில் அடிகளை உனக்காக உதவி செய்ய இந்த வரம் தரும் வாராகி தாய் எப்படி வரப்போகிறேன் தெரியுமா? அதை தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனபாரத்தில் அனைத்துமே துயரம் அனைத்தும் விட்டு விலகும். உன்னுடைய துன்பம் விட்டு ஓடோடி விடும். உனக்கு துரோகம் செய்தவர்களெல்லாம் பதிலடி கொடுக்க நீ எப்படி என்னை வணங்க வேண்டும் என்று இப்பொழுது உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்படி என்னை ஒருமுறை வழிபாடு செய்து விட்டால் உன்னை எப்படி துச்சமென தூக்கி எறிந்தவர்கள், உனக்கு துரோகம் செய்தவர்கள், உனக்குண்டான ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள், வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் நான் தான் முன்னின்று செய்வேன் என்று இப்பொழுது கடைசியாக கூட வராமல் இருக்கிறார்கள் அல்லவா சில விஷயத்திற்கு, அவர்களுக்கெல்லாம் எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயிற்கு தெரியும் தங்க பிள்ளையே. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாய், நீ இப்பொழுது சில விஷயம் நடக்கவில்லை, இப்படியெல்லாம் ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் நடக்கிறது, ஏன் இவ்வளவு வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாகுகிறேன், என் வாழ்க்கையில் இவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் நான் ஏன் தாங்க வேண்டும், மற்றவர்கள் பொய் பேசுபவர்கள், அடுத்தவர் குடியை கெடுப்பவர்கள், துரோகத்தை செய்பவர்களெல்லாம் என் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்தாலும் அவர்கள் என் கண் முன்னே சந்தோஷமாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நேர்மையாக இருந்தேன், உண்மையாக உழைத்தேன், உதவிகள் செய்தேன், உபத்திரம் செய்யாமல் நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைத்ததாலா இப்பேற்பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் இரவு முழுவதும் அழுது கொண்டிருக்கிறேனே, ஆனால் எனக்கு நியாயம் கிடைக்கவில்லையே, நீதி நிலைக்கவில்லையே அப்படி என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்தது. அதனால்தான் இப்பொழுது உனக்கு நீதி கிடைக்க பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு நீதி கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீ இருந்தாலும், எப்படி கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, துரோக பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, அதே போல் பல நோய்களால் நீ அவதிப்படுகிறாய் என்றாலும், எப்பேற்பட்ட செய்வினையில் நீ சிக்கிக் கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்ச்சி வலையில் நீ சுற்றி இருந்தாலும் உனக்கு சூழ்ச்சி வலையில் இருந்து விடுபடச் செய்வேன். உன்னை செய்வினையில் இருந்து விடுபடச் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து உன்னை விடுபடச் செய்து இந்த உலகத்தில் அன்பு பறவையாக அன்பாக எப்படி சுற்றி வர வேண்டும், உனக்குண்டான தகுதியான மனிதர்களை உன் கண் முன்னே காட்டி இழந்தவை அனைத்தையும் மீண்டு பெற வைப்பேன். எப்படி என் தங்க பிள்ளையே, நீ அன்பை கொட்டினாய், ஆனால் அங்கு அவமானம் ஏற்பட்டது. பாசத்தை கொட்டினாய், பைத்தியக்காரி என்று உன்னை சொல்லிவிட்டார்கள். பணக்காரர் விஷயங்கள் எல்லாம் இன்று அவர்கள் காலடியில் பணத்திற்காக அடிமையாகிவிட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையை பாசம் என்ற பெயரில் ஏமாற்றி இன்று பைத்தியக்காரர்கள் என்று சொல்லிவிட்டு நக்கலாக சிரிச்சு விட்டு சென்று விட்டார்கள். அதையெல்லாம் என் தங்க பிள்ளை பார்த்து பணம்தான் இப்பொழுது முக்கியம் என்று பாசத்தை பைத்தியம் என்று நீக்கிவிட்டார்களே, அப்பொழுது என்னுடைய உள்ளம் எப்படி குமுறி கொண்டிருக்கிறது தாயே அப்படி என்று என் பாதத்தை பிடித்து என் தங்கப்பிள்ளை அழுதது. அதனால்தான் பணத்திற்காக ஓடியவர்களை பணத்தை வைத்தே எப்படி பணத்தை வைத்தே எப்படி அவர்களை விட வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு அந்த பணத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் அதே போல் நீ எப்பேற்பட்ட விஷயத்தில் உட்கார வைக்க வேண்டும், பல பதவிகளை கொடுத்து உன்னை அந்த இடத்தில் முதன்மையாக பெற வைத்து உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் கண் முன்னே ஒய்யாரமாக சிகரத்தில் உட்கார வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் முடிவு செய்து விட்டேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? என்னை சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு யாரும் இல்லையே, நான் அனாதையாகிவிட்டனே, என்னை பொய்யான நபர்கள் இப்படி சூழ்ச்சி செய்து அழ வைத்து விட்டார்களே, என்னை உறங்காமல் இப்படி பைத்தியம் போல பித்து விட்டார் போல் பேச வைத்து விட்டார்களே என்று இன்றையில் இருந்து புலம்புவதை நிறுத்த வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த புலம்புவதை நிறுத்திவிட்டாலே உன்னுடைய புகழும் வரலாறும் வாழ்க்கையில் பேசுவது போல நான் மாற்றி அமைத்து கொடுப்பேன். ஆனால் முதலில் புலம்புவதை நிறுத்த வேண்டும். இரண்டாவது, நீர் வடிக்காமல் எப்படி என் தங்க பிள்ளையே இழந்தவர்களை எண்ணி, பொய்யான நபர்களை எண்ணி, ஏமாற்றியவர்களை நபர்களை எண்ணி, துரோகம் செய்தவர்களை எண்ணி கண்ணீர் வடிப்பதை நிறுத்த வேண்டும். அப்படி முதலில் இரண்டாவது விஷயத்தை செய்ய வேண்டும். மூன்றாவது நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் முக்கியமான விஷயம், முழுமையான விஷயம், நீ உயரத்திற்கு செல்லக்கூடிய விஷயம், வெற்றி உன் வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயம். அதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வர வேண்டிய விஷயம் அதுதான். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த தாய் உனக்கு சொல்வது புரிகிறதா? இன்னும் நல்ல கவனமாக கேள். இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் எப்படி? உன்னுடைய அன்பை அலட்சியம் செய்து உன்னை அவமானப்படுத்தி எப்பேற்பட்ட விஷயங்களை உதவி தேடி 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 செய்து அந்த இடத்தில் உன்னை திருப்பி அடித்து மண்ணை தூற்றுவிட்டு நீ எல்லாம் வாழ மாட்டாய் என்று உன்னை சாவனம் செய்து உன் பணத்தையும் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் பிடுக்கி கொண்டு உன்னை திருப்பி அனுப்பினார்கள் அல்லவா? அவர்களை திருப்பி அனுப்புவதற்காக ஒரே முறை இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி ஒரே முறை பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு உன் வேண்டுதலை சொல்லி பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிவோட்டு கொண்டு என்னை தேடி என் ஆலயத்திற்கு வர வேண்டும். எங்கு இருக்கிறேன் நான் தெரியுமா? செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகியாக, மகாலட்சுமி சொரூபமாக இந்த தாய் உன்னை தாங்குவதற்காக, உன்னை காவல் காப்பதற்காக, உன்னை உயர்த்துவதற்காக, உன்னை தோற்க வைக்க வேண்டும் என்று பல பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களை தோற்கடிப்பதற்காக வையாவூரில் வரம் தரும் வாராகியாக அமர்ந்திருக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரே முறை என்னுடைய புனிதமான ஸ்தலத்தை மிதிக்க வேண்டும். அந்த மண்ணை மிதித்தாலே உன்னுடைய பல கஷ்டம் விலகுகிறது, பாவம் விலகுகிறது, உன்னுடைய கடன் சுமைகள் விலகுகிறது, பல பிணிகள் விலகுகிறது, பல செய்வினைகள் உன்னை விட்டு விலகுகிறது. அதே போல் உன் உள் இருக்கக்கூடிய மனநோய் விலகுகிறது, மன கஷ்டங்கள் விலகுகிறது, உன் மனக்குமுறல்கள் விலகுகிறது. என் தங்க பிள்ளையே, இவ்வளவு விலகக்கூடிய இடத்திற்கு ஏன் வருவதற்கு காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்? இவ்வளவு விஷயங்கள் விலகக்கூடிய இடத்தில் இந்த தாயை பார்க்க ஒரே முறை ஓடோடி வா. ஏன் இவ்வளவு காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய்? இந்த தாயை பார்க்க இவ்வளவு கஷ்டமா பட வேண்டும்? ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. பிறகு சிந்தித்து கொண்டு அழாதே. ஏனென்றால் சிதறக்கூடிய சில்லறை அனைத்தும் அவர்கள் உன் கையில் இருந்து வாங்குவதற்கும் யாசகம் வாங்குவதற்கும் ஒரு நாட்கள் வரும். அதனால் என்னை தேடி ஒரு முறை வா, நான் கூப்பிடுகிறேன் உன்னை. என்னை தேடி ஒரு முறை வா. இப்பேற்பட்ட விஷயங்கள் அப்பேற்பட்ட விஷயங்கள் அல்ல. நீ என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அதை அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாய் எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் கரங்களில் நான் கொடுப்பேன். இது சத்திய வாக்கு. என்னை ஒரு முறை நம்பினால், என்னை தேடி ஒரு முறை நீ வா. பச்சை ஆடையை அணிந்து கொண்டு வந்து பன்னெண்டு நாட்களில் உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றம், பல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நம்பினால் நடக்கும், நம்பினால் மட்டுமே நடக்கும் என்பதை இந்த தங்க பிள்ளைகளுக்கு இந்த தாய் சொல்லுகிறேன். அதனால் என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா? பச்சை ஆடையை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வரணும். இது கோவிலுக்கு வரும்பொழுதுதான் முடி போடணுமே தவிர ஏற்கனவே முடி போட்டு வைக்க கூடாது. எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வேண்டுதல் சொல்லி கோவிலுக்கு வரும்பொழுது கொண்டு வந்து என்னுடைய கையில கொடுக்கணும். உங்க வேண்டுதல் சொல்லி நான் உங்களுக்கு பூஜை போட்டு கட்டாயமா இந்த மணியை நீங்க பன்னெண்டு நாட்கள் உங்க கழுத்துல அணிவிக்கணும். பாய் வச்சுட்டு போட்டு தரையில படுத்து நீங்க அம்பாளுக்கு விரதம் இருக்கணும். அது எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பச்சை துணியை இங்க வரம் தரும் வாராகி ஆலயத்துல சூலத்துல கட்டிட்டு பதிமூணாவது நாள் இங்க வந்து இருமுடி செலுத்தணும். எப்படி செலுத்துறதுன்னு அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்படி நீங்க விரதம் இருக்கும் பொழுது கட்டாயமா நம்ம அம்பாள் வந்து பன்னெண்டு நாட்கள்ல பல சந்தோஷங்களை கொடுத்து உங்களுடைய பல வேண்டுதலை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நிகழ்த்துறாங்க. அது போல அனைவருக்குமே நடந்துட்டு இருக்கு. நீங்க சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கட்டாயமா நம்பிக்கையோட வந்தா பலன்கள் அதிகமா இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் வந்து ஆறு டு எட்டு நம்மளுடைய கோவிலுடைய டைமிங். எல்லாருக்குமே எல்லா சந்தோஷங்களும் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் அந்த சந்தோஷங்களை கொடுப்பாங்க. இந்த பதிவு கட்டாயமா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.